الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. فقال سبحانه وتعالى في كلامه القديم وفي الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அகிலம் படைத்து ஆளுகிற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாய், அருமை தூதராம் கண்மணி முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்துக்களையும் சலாமியும் உரித்தாக்கியவனாய் வலிமார்களின் நல்லாசியலோடு எனது உரையை நான் தொடங்குகிறேன். மதுக்கூர் ஜாமியா மஸ்ஜிதினுடைய திறப்பு விழா, இந்த விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற அன்பு நிறைந்த மிகுந்த மரியாதைக்குரிய T A K A Muhiyuddin Marakkayar அவர்களுக்கும், இந்த மஸ்ஜிதை திறந்து வைத்து துஆ செய்திட்ட எங்கள் ஆன்மீக ஆசான் சங்கைக்குரிய ஓ எம் அப்துல் காதர் ஹசரத் அவர்களுக்கும், இந்த மஸ் இந்த விழாவை கிராத் ஓதி துவங்கி வைத்த கண்ணியத்திற்குரிய இந்த மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் முஹம்மது அபு சாலிஹ் உலவி ஹசரத் அவர்களுக்கும், மிகச்சிறந்த முறையில் வாழ்த்துரைகளை வழங்கிய எங்கள் பேராசிரியரின் அன்பு மாணவர் அப்துல் சமது எம்எல்ஏ அவர்களுக்கும், இதர வாழ்த்துரையை வழங்கிய அரசியல் பிரமுகர்கள், ஈமானிய சகோதரத்துவத்தை சார்ந்த அமைப்பாளர்கள், இந்த விழாவில் திரளாய் கலந்திருக்கிற ஜமாத்து பெருமக்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், இம்மஸ்ஜிதினுடைய நிர்வாக பெருமக்கள், உங்கள் அத்துணை நபர்களுக்கும் ஆரம்பமாய் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் ஏ கே Sharfudeen faizi ஆலிம் அவர்களுக்கு சிறப்பு செய்ய முஸ்லிம் இளைஞர் முன்னேற்ற சங்கத்தினுடைய செயலாளர் ஜனாப் ஹெச் ஆர் அக்பர் அலி அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
என் அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மஸ்ஜிதினுடைய திறப்பு விழா நிகழ்வு இங்கு அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. இங்கே அரசியலும் ஆன்மீகமும் மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. இருந்த போதிலும் இறை இல்லத்தினுடைய திறப்பு விழா அரசியல் மிகைத்துவிடக் கூடாது என்பதை கருத்தில் கொண்டு அதை தாங்கியும் பிடித்து ஆன்மீக விழாவாக மாற்ற வேண்டிய கடமை பொறுப்பு எங்களை போன்ற உலமாக்களுக்கு இருக்கிறது. இந்த மஸ்ஜிதினுடைய திறப்பு விழாவினுடைய சிறப்பு மீண்டும் மீண்டும் எங்கு வந்து நிற்கிறது என்றால், சீர்வரிசை வந்தது என்ற இடத்தில் போய் நிற்கிறது. அண்ணன்ட்ட கேட்டேன், என்னங்க சீர்வரிசை அப்படின்னு சொல்றாங்களே. நேற்றைய நடந்த நிகழ்வை பதிவு செய்தார்கள். அதனுடைய பெருமையும் சிறப்பையும் என்னிடத்தில் எடுத்து சொன்ன பொழுது எனக்கு ஒரு வருத்தம் வந்தது. அடடா, தாய்மாமன் சீர்வரிசையை நானும் இழந்து விட்டேனே என்று. ஒரு மத நல்லிணக்கத்தை இந்த விழா இங்கு அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார். மலர்களின் நிறங்கள் வேண்டுமானால் வேறுபட்டிருக்கலாம், ஆனால் மனங்கள் ஒன்றாகத்தான் இருக்கிறது. இன்று இந்த விழா இதயம் கலந்த ஒரு விழாவாக, இதயம் தாங்கிய ஒரு விழாவாக, இதயத்தில் மனிதத்தை தட்டி எழுப்புகிற விழாவாக, அது மத நல்லிணக்கம் விழாவாக இது அரங்கேறிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர்கிறோம். மிகச்சிறந்த ஒரு விழா. இந்த மதுக்கூர் வரலாற்றிற்கு இந்த விழா முத்தாய்ப்பாய் இருக்கிறது என்பதை இந்த மக்கள் நிச்சயம் மனதில் பதிவு செய்ய வேண்டும். இந்த மதுக்கூர் பெருமக்கள் மிகச்சிறந்த ஒரு பாக்கியத்தை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். எல்லாம் வல்ல இறைவனுக்கு ஒரு இல்லத்தை நீங்கள் அர்ப்பணித்திருக்கிறீர்கள். மிகச்சிறந்த இல்லம்.
அந்த இல்லத்தை நீங்கள் அர்ப்பணித்ததால் என்ன மேன்மை அடைந்திருக்கிறீர்கள் என்பதை நான் உங்களுக்கு விளக்க வேண்டிய கடமை இருக்கிறது. என் அன்பு நிறைந்தவர்களே, திரு காபாவை கட்டி அமைத்த பொழுது ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தார்கள். மஸ்ஜிதை கட்டி அமைத்து அதை திறக்கிற பொழுது கேட்கிற துஆக்கள் கபூலாகும் என்பதற்கான சாட்சி ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தார்கள். ரப்பனா தகப்பல் மின்னா, இறைவா நாங்கள் அரும்பாடுபட்டு தியாகத்தை நாங்கள் விதைத்து இந்த காபாவை கட்டி எடுத்திருக்கிறேன், அதை நீ கபூல் செய்ய வேண்டும். ரப்பனா எங்கள் இறைவா, தகப்பல் மின்னா எங்களில் இருந்து இந்த தியாகத்தை நீ கபூல் செய்வாயாக என்ற அற்புத துஆவை ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பதிவு செய்தார்கள். அந்த துஆ இங்கு கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கடமையாக இருக்கிறது. அதை கேட்கலாமா? கேட்கலாமா? ரப்பனா தகப்பல் மின்னா, ரப்பனா தகப்பல் மின்னா, ரப்பனா தகப்பல் மின்னா, எங்கள் இறைவா எங்களிடம் இருந்து இந்த இறை இல்லத்தை நீ கபூல் செய்திடுவாயாக. மஸ்ஜிது நபவியில் ஒரு சஹாபி செய்த மிகப்பெரிய அற்புதம். அந்த சஹாபியினுடைய பெயர் தமீமுத்தார். ஷாம் தேசத்திற்கு வியாபாரத்திற்கு செல்லுகிறார். அங்கு ஒரு அற்புதமான வெளிச்சத்தை வெளிப்படுத்துகிற ஒரு விளக்கை காண்கிறார். அந்த விளக்கு மிகவும் புதுமையாயிருந்தது. அந்த விளக்கு அற்புதமாயிருந்தது. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபி தமீமுத்தார் ரலியல்லாஹு அன்ஹு அந்த விளக்கை வாங்கி கொண்டு வருகிறார்கள். அது ஒரு வெள்ளிக்கிழமை தினமாக இருக்கிறது. மஸ்ஜிது நபவியில் அதை ஏற்றுகிறார்கள். ஒரு மாலை பொழுது வருகிறது. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிக்குள் நுழைகிறார்கள். விளக்கும் அழகாக இருக்கிறது, வெளிச்சமும் பிரகாசமாக இருக்கிறது. யார் இந்த காரியத்தை செய்தது என்று கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்கள். காலு அத்தமீம், தமீம் என்ற தோழர் இதை செய்தார். தமீமை நபிகள் அழைத்தார்கள். யா தமீம், நவ்வர்த்தல் இஸ்லாம், நீ இஸ்லாத்தை ஒளிமயமாக ஆக்கிவிட்டாய், நீ இஸ்லாத்தை பிரகாசிக்க செய்து விட்டாய். நவ்வரல்லாஹு அலைக ஃபித் துன்யா வல் ஆகிரா, இந்த உலகத்தையும் மறு உலகத்தையும் அல்லாஹ் உனக்கு ஒளிமயமாக ஆக்குவானாக என்று சொன்னார்கள். அது மாத்திரம் அல்ல, அடுத்த வார்த்தை சொன்னார்கள், அமா இன்னஹு லவ் கானத் லீ பின்துன், எனக்கு ஒரு மகள் இருந்தாள், எனக்கு திருமணம் முடிக்கிற வயதில் ஒரு மகள் இருந்திருந்தால் நான் நிச்சயம் உனக்கு மனம் முடித்து கொடுத்திருப்பேன் என்ற வார்த்தையும் என்ற செய்தியும் சொன்னார்கள். என் அன்பு நிறைந்தவர்களே, நீங்கள் மதுக்கூர் ஜமாத்து பெருமக்கள் இஸ்லாத்திற்கு ஒளியூட்டி இருக்கிறீர்கள், இஸ்லாத்திற்கு நீங்கள் வெளிச்சம் கொடுத்திருக்கிறீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு உங்களை இந்த உலகத்திலும் மறு உலகத்திலேயும் ஒளிமயமான வெளிச்சம் நிறைந்த வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு நசீபாக்குவானாக. ஒரு இரண்டு செய்தியை முத்தாய்ப்பாய் சுருக்கமாய் இந்த சபையில் இந்த விழாவில் நான் சொல்லி என் பயானை நிறுத்துகிறேன். ஒன்று, வக்ஃபு என்பதை குறித்த ஒரு செய்தி. இரண்டு, இந்த பள்ளி என்ன சாதிக்க போகிறது என்பதுதான். வக்ஃபு வக்ஃபு என்றால் என்ன? இந்த பொருளை, இந்த இடத்தை, இந்த இறை இல்லத்தை இறைவனுக்காக நான் அர்ப்பணிக்கிறேன். எப்பொழுது வக்ஃபு என்ற ஒரு சட்டம் வந்துவிட்டதோ அது இறைவனுடைய இல்லமாகி போய்விடுகிறது. இறைவனுடைய இல்லம் என்று எப்பொழுது வந்து விடுகிறதோ அதற்கு மேல் அந்த இடத்தில் உரிமை பங்கெடுப்பதற்கு இந்த உலகத்தில் யாருக்கும் அனுமதி கிடையாது. அந்த இடத்தை கொடுத்தவருக்கு கூட அனுமதி கிடையாது. என் இடம் என்று சொல்லக்கூடாது, நாங்கள் வக்ஃபு செய்தோம் என்று கூட சொல்லக்கூடாது. அது இறைவனுடைய சொத்தாகி போய்விடுகிறது. அது ஓனர்ஷிப் மாறிடுது. இறைவன் தான் அதற்கு உரிமைப்பட்டவன். செய்தி ஒன்று. இரண்டாவது, அதை விற்பதற்கும் வாங்குவதற்கும் இந்த உலகத்தில் யாருக்கும் அனுமதி இல்லை. அது கூட யாராலும் விட்டு கொடுக்கிறதுன்னு வருது. இந்த பாபர் மஸ்ஜித் வர்றப்ப இஸ்லாமிய விட்டு கொடுத்தா யாரு சொத்தை யாரு விட்டு கொடுப்பது? இறைவனுடைய சொத்து அது. பல்லாயிரம் நெற்றியில் சஜிதா செய்த இடம். அந்த இடத்தை விட்டு கொடுப்பதற்கு கூட நமக்கு அருகதை கிடையாது, அனுமதி கிடையாது. அது இறைவனுடைய சொத்து. ஆபிரகாமுடைய படையெடுப்பில் காபாவை எப்படி இறைவன் மீட்டெடுத்தானோ ஒரு நாள் பாபர் மஸ்ஜிதை இறைவன் மீட்டெடுப்பான். நாங்களோ எங்கள் தலைமுறையோ நிச்சயம் அந்த இடத்தில் சஜிதா செய்யும். இது நிச்சயம் நடக்கும். இறை இல்லங்கள் வக்ஃபாகிவிட்டால் அது இறைவனுடைய சொத்து. இந்த உலகத்தில் எந்த இறை இல்லங்களுக்கும் இல்லாத ஒரு நிலை இறைவனுடைய இறை இல்லத்திற்கு இருக்கிறது. அது என்னவென்று தெரியுமா? நின்று சொல்லலாம், இது இன்று இறை இல்லம், நாளையும் இறைவனுடைய இல்லம், இது கியாமத்து நாள் வரை இறைவனுடைய இல்லம் என்று மஸ்ஜிதை மாத்திரம்தான் சொல்ல முடியும். என் வீட்டை சொல்ல முடியாது, என் கடையை சொல்ல முடியாது, என் நிலத்தை சொல்ல முடியாது, என் இனத்தையும் சொல்ல முடியாது, என் நாட்டை கூட சொல்ல முடியாது. ஆனால் இறைவனுடைய இல்லத்தை கியாமத்து நாள் வரை இது இறைவனுடைய இல்லமாகத்தான் இருக்கும் என்பதை அடித்து சொல்லலாம், உறுதியிட்டு சொல்லலாம்.
ஆனால் கொடுமை என்னன்னு தெரியுமா? இன்று இன்று இருக்கிற மத துவேஷங்களுடைய மன மனித நேயங்களும் ஜனநாயகத்திற்கு எதிரான அந்த சட்டங்கள் வடிவங்கள் நம்மளை அச்சுறுத்துகிறது. இந்த இறை இல்லத்தில் இருந்து கூட இது கியாமத்து நாள் வரை இறை இல்லமா இருக்குமா என்று சொல்வதற்கூட பயமாக இருக்கிறது. அப்படியான மத துவேஷங்கள் இன்றைக்கு தலையெடுத்திருக்கிறது. இதற்கெல்லாம் எதிர்வினை ஆற்ற வேண்டிய அரசியல் களத்தில் நாம் இருக்கிறோம். வெறுமனே தக்பீர் கட்டி தொழுவதற்கு மாத்திரமல்ல இந்த இறை இல்லம். இங்கு மிகச்சிறந்த அரசியலை கட்டமைப்பதற்கான இறை இல்லம். மத துவேஷங்களுக்கும் இன வேறுபாடு, மொழி வேறுபாடு, மனித நேயத்திற்கு எதிரான, மனிதம் என்பதற்கு எதிரான, ஜனநாயகத்திற்கு எதிரான அந்த துவேஷங்களுக்கு அரசியல் எதிர்வினை ஆட்ட வேண்டும் என்றால் இறை இல்லங்கள் மிகச் சரியாக கட்டமைக்கப்பட்டிருக்க வேண்டும். இது என்ன சாதிக்க போகிறது? இனிமேல் தக்பீர் கட்டி தக்பீர் கட்டி தொழுவதற்கும் ருக்கு செய்வதற்கும் சஜிதா செய்வதற்கும் மாத்திரம்தான் இந்த இறை இல்லங்களா? இந்த இறை இல்லம் என்ன சாதிக்க வேண்டும்? இந்த இறை இல்லத்தை கட்டி நபிகள் எதை சாதித்தார்கள்? மஸ்ஜித் நபவி என்று சொல்லுகிறோமே, ஹிஜ்ரத்தினுடைய பயணத்தில் வந்து பத்தாண்டுகள் மஸ்ஜித் நபவியை கட்டி அமைத்த நபிகள் தொழுகை மாத்திரம்தான் தக்பீர் கட்டி நடத்தினார்களா? அந்த மஸ்ஜித் நபவியை கட்டி அவர்கள் எந்த சாதனையை இந்த மண்ணில் விதைத்தார்கள் என்று வரலாறை புரட்டுகிற பொழுது இருபத்தி மூணு ஆண்டு காலம் என் கண்மணியின் சாதனை என்ன என்பதை நான் பல் மணி கணக்கில் என்னால் பேச முடிந்தாலும் அதை முடிக்க முடியாது என்பதுதான் உண்மை. ஆனாலும் இருபத்தி மூன்று ஆண்டு காலம் எங்கள் கண்மணியின் வாழ்க்கையின் சாதனையை எங்கள் கண்மணியே ஒரு வரியில் சொல்லித் தருகிறார்கள். அற்புதமான செய்தி, மிக அழகான நிகழ்வு. காது தாழ்த்தி அதை கேட்டால் இந்த இறை இல்லம், இந்த இறை இல்லம் எப்படியான இல்லமாக மாற வேண்டும், நாம் எதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்ற உண்மையும் தத்துவமும் உங்களுக்கு புரியும். என் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி மூணு ஆண்டு கால சாதனையை ஒரு வரியில் தனக்கு விளக்கி காட்டுகிறார்கள். சஹாபி சொல்லுவார்கள், எந்த ஒரு நாளில் எங்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் உயிரை விட்டு பிரிந்தார்களோ, இந்த மண் உலகில் மறைந்தார்களோ, அந்த தினம் ரபியுல் அவ்வல் பிறை பனிரெண்டு அதிகாலை சுபகுனுடைய வேளை. நபிகளால் தொழ வர முடியவில்லை, தொழ எழ முடியவில்லை. விழித்திருக்கிற நபிகளுக்கு எழுந்து நின்று இமாமாக நின்று தொழுகை நடத்த இயலவில்லை. ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பிறை பனிரெண்டு திங்கள் அதிகாலை ஃபஜ்ரினுடைய தொழுகையை இமாமாக நின்று தொழ வைக்கிறார்கள்.
இமாமாக நின்று அபூபக்கர் நாயகம் தொழ வைக்கிறார்கள். சஹாபாக்கள் ஜமாத் எடுத்து தொழுகிறார்கள். வீட்டுக்குள்ள நபிகள் காது தாழ்த்தி தொழுகையை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மஸ்ஜித் நபவிக்கும் கண்மணி வீட்டுக்கும் ஒரு திரை மாத்திரம்தான் இடையில் இருக்கும். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் தோழர்கள், நான் கட்டமைத்த தோழர்கள் எப்படி தொழுகிறார்கள் என்பதை காண்பதற்கு ஆவல் கொண்டு அந்த திரையை நீக்கி பார்க்கிறார்கள். சற்று திரையை விளக்குகிறார்கள். திரையை விளக்கிய மாத்திரத்தில் கண்மணியின் முகம் மஸ்ஜித் நபவிக்குள் தெரிகிறது. சஹாபாக்கள் சொல்வார்கள், நாங்கள் தக்பீர் கட்டி நின்று தொழுது கொண்டிருக்கிற வேளையில் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த திரையை விளக்கி எட்டி பார்த்தார்கள். கஅன்ன வஜ்ஹுஹு ஃபிரு கஅன்ன வஜ்ஹுஹு வரக்கத்து முஸ்ஹஃபி, குர்ஆனின் இதழை போல் எங்கள் கண்மணியின் முகம் இருந்தது. எங்களை பார்த்தார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள். இமாமாக நின்று தன் அன்பு தோழர் அபூபக்கர் தொழ வைக்க அவர்களை பின்தொயர்ந்து சஃபெடுத்து தக்பீர் கட்டி ஜமாத்தாக தன் தோழர்கள் எல்லாம் தொழுகிற அற்புத காட்சியை அண்ணன் நபிகள் அப்படியே பார்க்கிறார்கள். சஹாபாக்கள் சொல்வார்கள், பார்த்த மாத்திரத்தில் ஃபதபஸ்ஸமன் நபிய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்கள் கண்மணி சிரித்து விட்டார்கள். எங்கள் கண்மணியின் அந்த வதனத்தில், அந்த முகத்தில், அந்த பதுரே நிலவாடுகிற, பதுர் தழும்பி செல்லுகிற அருள் நிறை அருள் மறை பொதிந்த அந்த முகத்தில் அப்படியே புன்முறுவல் வெளிப்பட்டது. இதுதான் இருபத்தி மூணு ஆண்டு கால வாழ்க்கையின் சாதனை நினைத்தார்கள் நபிகள். அதை பார்த்து சிரித்தார்கள். இன்றைக்கு தக்பீர் கட்டி ஜமாத் எடுத்து சஃபில் நிற்குகிற இந்த மக்கள் ஒரு காலத்தில் எங்கே நின்றிருந்தார்கள்? குலப்பெருமையால், இனப்பெருமையால், இனத்தால் மொழியால் வேறுபட்டு அடித்துக் கொண்டு சண்டையிட்டுக் கொண்டு வாழ்க்கையினுடைய கலாச்சார சீரழிவின் பள்ளத்தில் விழுந்து மனிதனை நெருங்க முடியாத நாகரிகத்தை அநாகரிகமாக கையாண்டு கொண்டிருந்த இந்த சமுதாயம், மனித நேயம் என்றால் என்னவென்று தெரியாத சமுதாயம், சண்டை பூமியாக இருந்த அந்த அரபுகுல மக்களை ரத்தம் சிந்திக் கொண்டிருந்த சகோதரத்துவம் என்றால் என்னவென்றே தெரியாது என்ற ஒரு நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த சமுதாயம், வாள்களால் முட்டி மோதிக்கொண்டு, ஆட்களால் வெட்டி வீழ்த்திக் கொண்டு இரத்த வெறியாட்டத்திலும் மதுவிலும் மாதுவிலும் மூழ்கி கிடந்த இந்த சமுதாயம் இன்றைக்கு இறை இல்லத்தில் ஜமாத் எடுத்து தக்பீர் கட்டி ஒரு சஃபில் தோளோடு தோள் உரசி தோழனுக்கு தோழலாய் அஸ்ஹாபுன் நபியாய் நபியின் தோழமையாய் இவர்கள் அந்த சீரான வரிசை நின்று தொழுகிற காட்சியை நபிகள் பார்க்கிற பொழுது கடந்த இருபத்தி மூணு ஆண்டு காலம் வாழ்க்கை என்னவெல்லாம் கட்டங்களை கடந்து எப்படியான எதிர்ப்புகளையும் எப்படியான துரோகத்தையும் கடந்து இரத்தங்களும் காயங்களும் சிந்தி பல உயிர்களை தியாகம் செய்து மிகப்பெரிய தியாகத்திற்கு பின்னால் இந்த சமுதாயத்தை கட்டமைத்து அந்த சமுதாயம் இன்றைக்கு சகோதரத்துவமாய் ஒரு சஃபில் தோள் தொடுத்து நிற்கிறார்கள் என்பதை பார்த்த பொழுது நபிகள் சிரித்தார்கள். நான் வந்த வேலை முடிந்தது, நான் வந்த வேலை முடிந்தது. என் அன்பு நிறைந்தவர்களே, தொழுகைக்காக மட்டுமே மஸ்ஜிது கிடையாது. என் வீட்டிலும் நான் தொழலாம், அதே இறைவன் தான், அதே கிப்லா தான், அதே தொழுகை தான். ஆனாலும் மஸ்ஜிதிற்கு வர வேண்டும் என்றால் என் இறைவனை நான் தனித்து நின்று வணங்குவதை என் இறைவன் விரும்பவில்லை. என் இறைவனை வணங்குவதற்கு நாமெல்லாம் ஒன்று இணைந்து ஒரு சஃபில் சீரான வரிசையோடு ஒழுங்கான உளவியலோடு தக்பீர் கட்டி நின்று தொழுதால் மாத்திரமே அதுக்கு பேர் ஜமாஅத்து தொழுகை. அதற்குத்தான் இருபத்தி ஏழு மடங்கு நன்மைகள். இன்றைக்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, சஃப்புகளில் குறைபாடு ஏற்பட்டால் லா யுகாலிஃபன் அல்லாஹ் பைன உஜூஹிக்கும் வ குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களுக்கும் உங்களுடைய முகத்திற்கு இடையில் அல்லாஹ் முரண்பாட்டை உண்டு பண்ணி விடுவான். சஃப்புகள் என்றைக்கு இந்த மக்களிடத்தில் சரியாகிறதோ அன்றைக்கு மிகச்சிறந்த சமுதாயம் கட்டமைக்கப்படும். என்றைக்கு மிகச்சிறந்த சமுதாயம் கட்டமைக்கப்படுகிறதோ அன்று மிகச்சிறந்த அரசியலை நம்மளால் அரங்கேற்ற முடியும். அரசியலில் அணிவகுப்பு, ஆன்மீகத்தினுடைய அணிவகுப்பு, நாளை கியாமத்தினுடைய அணிவகுப்பு, நாளை ஜன்னத்தை பெறுவதற்கான அணிவகுப்பு அத்தனையும் தொழுகையின் சஃப்புகளில் இருக்கிறது. என் அன்பு நிறைந்தவர்களே, நமது சஃப்பை நாம் இன்னும் சரியாக கட்டமைக்கவில்லை. நமது தொழுகைக்கான வரிசையை இன்னும் நாம் சரியாக நாம் உருவாக்கவில்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. பள்ளிகள் ஆயிரம் ஆயிரம் பள்ளிகளை கட்டி கொண்டிருக்கிறோம், ஆனால் சஃப்புகளை இன்னும் சரியாக கட்டமைக்கவில்லை. ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்பதற்கு தான் ஜமாத்து தொழுகை. ஆனால் அந்த ஜமாத்து தொழுகைக்கே நம்மளால் ஒன்றுபட முடியவில்லை என்றால் நாம் எதை சாதிக்க போறோம்? நாம் என்ன சாதித்து விட முடியும்? என் அன்பு நிறைந்தவர்களே, சஃப்புகள் எங்குவெல்லாம் சரியில்லாமல் போனதோ அங்கு வல்லம் வக்ஃபுகளை இழந்து கொண்டிருக்கிறோம். வக்ஃபுகள் இழக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் சஃப்புகளை சரி செய்தால் வக்ஃபுகள் மீட்டெடுக்கப்படும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புதிதாய் திறக்கப்பட்டிருக்கிற இந்த இறை இல்லத்தில் தக்பீர் எடுத்து ஜமாத்தாக தொழுகிற நம்மில் ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் தக்பீராக கட்டி ஒரு கயிற்றின் கீழ் கட்டி, அழகான கவிதை வரிதை என ஞாபகத்துக்கு வருகிறது. வணங்குவதற்கு வனாந்தரமே இருக்கிற பொழுது பள்ளி ஒன்னை கட்டுகிறோம், பள்ளியாய் கட்டுகிறோம். இல்லை இல்லை, சிப்பிக்களாய் சிதறி கிடக்குகிற எங்களே நாங்கள் கட்டுவதற்கு பள்ளியை கட்டுகிறோம். அதுதான் அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீர் கட்டுகிறோம் என்ற ஒற்றுமையை, என்ற உளவியலுடைய அந்த நிதர்சனமான ஜமாத்தின் கட்டமைப்பை இந்த சஃப்புகளில் இருந்து இறைவன் நமக்கு தொடங்கி வைத்து உலகத்தில் மிகச்சிறந்த அணிவகுப்பு செய்கிற, மிகச்சிறந்த அருவலம் பெற்றிருக்கிற இஸ்லாமிய சமூகத்தை அல்லாஹ் படைத்து அருள் புரிவானாக. இன்று தொடங்கி இருக்கிற, இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிற இந்த இறை இல்லம் ஜமாத்திற்கு மாத்திரமல்ல, இறை வணக்கத்திற்கு மாத்திரமல்ல, இறைவன் என்ற திருநாமத்தை மினாராவையும் தாண்டி உயர்த்தி பிடித்து இறைவனுடைய இறை இல்லங்களை காத்து நின்று குர்ஆனுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து நபிகளுடைய மனித நேயத்தை உலகத்தில் பறைசாற்றி நபிகளுடைய வாழ்க்கையின் பிரதிகளாக பிம்பங்களாக வாழுகிற வாழ்க்கையை இந்த புதியதோர் மஸ்ஜிதினுடைய சஃப்புகளில் இருந்து இறைவன் தொடங்கி உரைத்த அருள் புரிவானாக என்ற அழகிய ஒரு துவாவோடு இந்த மஸ்ஜிதினுடைய திறப்பு விழாவிற்கு என்னையும் அழைத்து ஒரு சிறப்புரை ஆற்றுவதற்கு நான் பயந்தேன். சிறப்பு உரை போக போக சிற்றுரையாகி விடுமோ என்று பயந்தேன். இருந்தாலும் நேரத்தில் இவ்வளவு நெருக்கடிகள் இருந்தாலும் மிக திறந்த மனதோடு இந்த ஜமாத்து பெருமக்கள் எனக்கு போதிய இடத்தை கொடுத்து இதமான மழை பொழிகிற இந்த பொழுதில் உங்கள் இதயத்தில் சில கருத்துக்களை விதைப்பதற்கு வாய்ப்பு கொடுத்த இந்த ஜமாத்து பெருமக்களுக்கும் ஊர் பெருமக்களுக்கும் அத்தனை பேர்களுக்கும் மனமகிழ்ந்த வாழ்த்துக்களையும் துவாவையும் நன்றிகளையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.